சுசிலா அம்மாவுக்கு அமைக்கப்பட்ட சங்கதிகள் எல்லாமே அந்த சித்தார் வாசிச்சுட்டே தேவிகா அம்மா பாடுவாங்க.
ஆமா,
அந்த சித்தார் மாதிரியே அம்மாவுடைய வாய்ஸும் அப்படி ஒலிக்கும் அதில். இன்னொரு கைகளிலே யார் யார் நானா என்னை மறந்தாயா, ஏன் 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 என் உயிரே. இந்த இந்த வரிகள் கண்ணதாசனைய வரிகள் அது எப்படி ஒரு அந்த அந்த பாட்டுடைய அந்த ராகத்தோட பாவத்தை கொண்டு வருது பாருங்க.
ஆமா.
அதுதான் பாருங்க. மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீதானே, மணமகளை திருமகளாய் நினைத்ததெல்லாம் நீதானே. கவிப்பேரரசு மாதிரி ஒரு எளிமையான தமிழும் அந்த இசைக்கு ஏற்ற தமிழும் இது வரைக்கும் யாரும் எழுதி நான் பார்த்தது.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். அற்புதமான மிஸ்மரைசிங் பாடல் கீரவாணி ராகத்தில் இடம்பெற்ற சொன்னது நீதானா அந்த பாடலுடைய பல்லவிய போன ரெண்டு எபிசோட்ஸ்ல நம்ம பார்த்தோம் இல்லையா? இன்னும் இருக்கே அழகான சரணம். அந்த சரணத்தில் வந்து இசையமைப்பாளர் கொடுத்த வேலைப்பாடுகள் என்ன, சுசீலா அம்மா அதுல இன்னும் என்னென்ன ஆட் ஆன் பண்ணிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய நுவான்சஸ் நமக்காகவே சொல்ல போறாரு. யாரு? நம்முடைய டாக்டர் நாராயணன் அவர்கள் தாங்க. வாங்க நேயர்களே, சாரை மீட் பண்ணுவோம். வணக்கம் டாக்டர்.
நான் சொன்ன மாதிரி இந்த பாடல்ல சுசிலா அம்மாவுக்கு அமைக்கப்பட்ட சங்கதிகள் எல்லாமே அந்த சித்தார் வாசிச்சுட்டே தேவிகா அம்மா பாடுவாங்க.
ஆமா,
அந்த சித்தார் மாதிரியே அம்மாவுடைய வாய்ஸும் அப்படி ஒலிக்கும் அதில்.
நிச்சயமா.
இப்போ இந்த பிஜிஎம்ல ஒரு சின்ன பிட் நான் சொன்ன மாதிரி அப்துல் சத்தார்னு என்ன நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அப்துல் சத்தார்னு ஒரு பெரிய சித்தார் கலைஞர் அந்த பாடலுக்கு வாசிச்சிருக்காராம் ரெக்கார்டிங். அந்த ரெக்கார்டிங்கில் இன்டர்லூட் கேட்டேன் இன்னைக்கு காப்பி ராகத்தில் பிரமாதமாக அப்படியே நிறைஞ்சிருக்கும் பேக்ரவுண்ட் ஸ்கோர், வேற ஒன்றுமே இல்லை, வாய்ஸு சித்தார் தான், லைட்டாக ஒரு தபேலா பின்னாடி, இவ்வளோதான் மொத்தமே இந்த பாடலில்.
எஸ்
அந்த சித்தாரோட பிட்டை சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு கைகளிலேன்னு முதல்ல பாடணும்ல, அதை முடிச்சுட்டு வந்தால் தான் அந்த அதை தொடர்ச்சி நேயர்களுக்கு தெரியும் வரிகள்.
எஸ் டாக்டர். பல்லவியோடைய அந்த ரெண்டு வரிகள்.
ஓகே, ஆமாம்.
Yes doctor.
இன்னொரு கைகளிலே யார் யார் நானா என்னை மறந்தாயா, ஏன் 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 என் உயிரே, சொன்னது நீ தானா சொல் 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 என் உயிரே, இப்படி முடிஞ்சதுக்கப்புறம்
அப்படியே உயிரை தனியா எடுக்கிற மாதிரி இருக்கு டாக்டர், அவ்வளோ அழகா இருக்கு.
அதில் ஒரு பிஸி நோட்ஸ் அடுத்தடுத்தடுத்து ஒன்று வரும். மபனி ச மமரி ச நி ச பனி ரி ம ப ம ப நி நி ப ம க ம கரி கரி ச நி ச நி ச ரி ம ப நி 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 ப ம ப நி ச ரி ச க ரி ச நி ச ரி நி ச ரி ச ரி க ரி ச ப த ப. அப்புறம் தான் மங்கள மாலை அந்த கனெக்ஷனுக்கு இது வரும்.
ஆ yes doctor,
இப்போ இன்னொரு தடவை பாடுறேன். முதல்ல கேட்டால் யாருக்கு எனக்கே புரியாது, அதனால இன்னொரு தடவை பாடிடுறேன். மபனி ச மமரி ச நி ச பனி ரி ம ப ம ப நி நி ப ம க ம க ரி க ரி ச நி ச நி ச ரி ம ப நி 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 ப ம ப நி ச ரி ச க ரி ச நி ச ரி நி ச ரி ச ரி க ரி ச ப த ப. இப்போ சரணத்துக்கு வருவோம்.
yes doctor,
மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீ தானே. சுரங்கள் சக க க க க ம ரி க க க க க ம க ரி ரி ச ச ப ப நி த த த நி ப. அப்படி உட்கார்ந்து பாருங்க, அப்படியே என்ன அழ அந்த ஸ்வரங்களை உணரும் போது.
பியூட்டிஃபுல். ஆ அழகு.
அப்புறம் மணமகளை திருமகளாய் நினைத்ததெல்லாம் நீதானே. அந்த பாவம்.
அந்த இடம் அப்படியே தூக்கி இருப்பாரு, நீதானே.
ஆமா, நினைத்ததெல்லாம்ல மண மணமகளை திருமகளாய் நினைத்ததெல்லாம் நீதானே.
ஆ ஆ
சரிகரி நீ பதனி நிரேசா. இது ஃபுல்லா நடபைரவி.
ஆ
பதநீத பவகரி ஸ்ரீவல்லி தேவசேனாபத்தே
ஆஹா
நீதானே. அப்படியே எக்யூட் பண்ணிங்க.
ஆ எஸ் டாக்டர், எஸ்.
நான் கீர்த்தனைகள் எதுக்கு பாடுறேன்னா, இந்த கீர்த்தனைகள் தான் வந்து எத்தனையோ வரலாற்று மிக்க சிறப்பு மிக்க பாடல்களுக்கு வழி வகுத்திருக்கு. இந்த கீர்த்தனைகள் இல்லைன்னா நம்ம ராகத்தோடைய அருமை தெரியாது.
ஒரு பில்டிங் எவ்வளோ வேணா கட்டலாம் டாக்டர், அதோடைய பேஸ், அந்த அஸ்திவாரம் அப்படிங்கிறது ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
நிச்சயம் நிச்சயம்
அந்த மாதிரியானதுதான் நம்முடைய சாஸ்திரிய சங்கீதம் இல்லைங்களா?
நிச்சயம் நிச்சயம்.
நம்முடைய தமிழ் கீர்த்தனைகள், நம்முடைய கர்நாடக இசை அப்படிங்கிறதே
தமிழ் ஆமா, கர்நாடக இசையில அப்பத்தான் ஒரு ராகத்தோட பாவத்தை வரிகள் மூலியமாக தான் நம்ம உணர வைக்க முடியும்.
எஸ் ஃபவுண்டேஷன்.
இந்த இந்த வரிகள், கண்ணதாசனைய வரிகள், அது எப்படி ஒரு அந்த அந்த பாட்டுடைய அந்த ராகத்தோட பாவத்தை கொண்டு வருது பாருங்க.
ஆமா ஆமா.
அதுதான் பாருங்க. இப்போ இந்த ஃபர்ஸ்ட் லைன் பாடலாம். மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீதானே, மணமகளை திருமகளாய் நினைத்ததெல்லாம் நீதானே. ததனி ப ப ப த த நி சரிக. ஒரு இன்டர்லூட் வரும்.
ஆஹா ஆ ஆ ஏன்னா அடுத்து வரப்போற லைன்ஸ் வந்து இன்னும் வேற டைமென்ஷன்ல இருக்கும் இல்லைங்களா?
இது சித்தார் வரும்.
அது கனெக்டிங் இது மாதிரி பிரிட்ஜ்.
எக்ஸாக்ட்லி. இது ரெண்டு ரிப்பீட் ஆகுது. இந்த ரிப்பீட் ஆகிறதுக்கு நடுவுல முதல்ல எப்படி பாடியிருப்பாங்க?
ஆ
நினைத்ததெல்லாம் நீதானே பாடியிருப்பாங்க. அப்புறம் தான் இது வரும். த த த நி ப ப ப ப ட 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 ல ல. அதுக்காக சொல்ல வரேன்.
ஆ எஸ்.
இப்போ செகண்ட் டைம் அம்மா இம்ப்ரூவைஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ பாருங்க. மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீதானே, மணமகளை திருமகளாய் நினைத்ததெல்லாம் நீதானே.
ஆஹா,
நிரீசா ஒரு பூரணமா பூரணத்துவம் அடையுது டச்.
ஒரு டச். ஆ
அப்போ ஒரு கம்ப்ளீட் நீதானே நினைச்ச அப்படிங்கிற மாதிரி.
ஆமா. ஆ எஸ்.
கண்ணதாசன் ஐயா வரிகள் அதோடைய அருமை இப்போ நமக்கு பொக்கிஷம், பொக்கிஷங்க நேர்களே, பொக்கிஷம்.
நிஜமா நிஜமா. பா,
கவிப்பேரரசு மாதிரி உலகத்தில் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நேர் நேர்கள் சார்பில் நான் சொல்கிறேன். கவிப்பேரரசு மாதிரி ஒரு எளிமையான தமிழும் அந்த இசைக்கு ஏற்ற தமிழும் இது வரைக்கும் யாரும் எழுதி நான் பார்த்தது.
பரமசிவனின் கழுத்தில் இருந்த பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே.
பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா? ஆமா, இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே.
அன்னைக்கு சொன்ன அந்த நச்சின வார்த்தைகள் டாக்டர். அப்பா ஆமா,
எளிமையான தமிழ்ல உணர்த்திருவார். அது மீட்டர்லையும் உட்காரும்.
அதுல அந்த மீனிங் வந்து ரொம்ப ஆழம் டாக்டர். பா
நிச்சயம் நிச்சயம். ஸோ அடுத்த லைன் பாருங்க, அது இன்னும் மனசை உருக்கும்.
ஆ
என் மனதில், இவ்வளவுதான் இருக்கும் அளவு. என் மனதில் மூணே மூணு ஆசிலேஷன் தான்.
ஆ
அதுக்கு மேல ஐயா வேண்டான்றார் எம்எஸ்பி. அதுக்கு மேல அதிக பிரசிக்கா பாடாதீங்க இதான்றார். யாரா இருந்தாலும் சொல்வார், யாரா இருந்தாலும்.
ஆ
ஏன்னா ஐயா வந்து அவருக்குன்னு சில எதிர்பார்ப்பு இருக்கும். அதே மாதிரி நோட்ஸ் எழுத வேணாம் பாரு ஐயா.
ஓ
எம்எஸ்வி ஐயா வந்து நோட்ஸ், ஏன்னா நான் அவர் என்ன சொல்லுவார்னா, நான் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு சங்கதி சொல்லேன், எல்லாத்துக்கும் எழுதிட்டு இருப்பியா, மனசுல கேட்டு பாரு, அப்படி பாடு அப்படிம்பாரு.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். ஆ என்ன ஒரு பிராக்டிஸ் இல்ல டாக்டர், மனசுல கேட்டு அதை அப்படியே பாடுறதுங்கிறது பயங்கரமான பிராக்டிஸ் இது.
அவர் ரொம்ப கேட்டு, ஆமா நான் சொன்ன மாதிரி நிலவே என்னிடம் நிலவே என்னிடம்னு ஒன்று வந்துச்சான்.
ஆஹா ஆ
அது கமர்ஷியலாக அது வேண்டாங்கிறதுக்காக அதை அந்த சங்கதி எடுத்திருக்காங்க.
ஆ ஓகே.
எவ்வளவோ இலக்கணம் மாறுதோ, இது எம்எஸ்வியோட டச்சஸ்.
ஆ எஸ்.
தெய்வங்களெல்லாம் தனநானா பாடாமல் போனால் எது தெய்வமாகும், தரரிரி தரரிரி உனக்கொரு கீதை படிப்பது தாரி.
தனனன தனனன. ஆஹா,
அந்த
எஸ்பிபி சாருடைய வாய்ஸ் அப்பா அப்படியே தூக்கிட்டு போகுது டாக்டர் எங்கேயோ.
அந்த ஐயோ நிச்சயம் அந்த தாட் ப்ராசஸ் மியூசிக்ல பாருங்க, எம்எஸ்வி ஐயா ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் மாதிரியே பாடகருடைய குரல் ஒலிக்கிற மாதிரி பண்ணிடுவாரு.
பா, அதாவது அந்த ஜலதரங்கம் மாதிரி போகுது டாக்டர், கட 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 அப்படி போய் அப்படி வருது.
ஆ நிச்சயம் நிச்சயம் நிச்சயம்.
ஆ
அதாவது எனக்கொரு கீதை உரைப்பது வார்த்தைகள் உரைப்பது கீதை, அந்த இலக்கணம் மாறுதோ
ஆஹா, பியூட்டிஃபுல்.
ஒரு ரிவர்பே தேவையில்லை, அதுலயே ரிவர்ப் சங்கதியில கொண்டு வந்துடுறாரு.
ஆமா, நிச்சயமா டாக்டர், நிச்சயமா.
ஆமா,
நம்ம வந்து இவங்களை பத்தி எல்லாம் பேசணும்னாக்க ஒரு எபிசோடு இல்ல டாக்டர், ஒரு நாள் இல்ல, இந்த ஜென்மம் ஒரு ஜென்மம் போதாது அப்படின்னே சொல்லணும் டாக்டர்.
நிச்சயம் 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 நிச்சயம்.
அவ்வளவு விஷயங்கள் நமக்காகவே கொடுத்திருக்கிற லெஜண்ட்ஸ், அவங்களுக்காக ஒரு நமஸ்காரம் சொல்லியே ஆகணும் டாக்டர். வித் this note இந்த எபிசோடோட நிறைவு பகுதிக்கு நாமும் வந்தாச்சு.
வந்தாச்சு. நேர்கள் என்னுடைய தொடர்பு கேட்டுகிட்டே இருக்காங்க.
ஆ
நேர்களை நோட் பண்ணிங்க. நிறைய பேர் இசை கற்றுக்கணும்னு விரும்புகிறாங்க.
yes,
Nine eight four zero seven zero five three one two இது என்னுடைய தொடர்பு.
nine eight four zero seven zero five three one two.
Seven three one two correct, zero five three one two இது என்னுடைய.
Okay, yes doctor, எழுதிக்கிட்டீங்களா? எல்லாரும் நோட் பண்ணிக்கிட்டீங்களா? எஸ்,
ஸோ நிச்சயமாக நீங்கள் யார் சங்கீத சம்பந்தமாக ஏதாவது பாடல் படிச்சுக்கணும் கற்றுக்கணும்னா நீங்கள் நிச்சயமாக நான் தொடர்பு கொள்ளலாம்.
கத்துக்கணும் நிச்சயமா. இது எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வரம் அப்படின்னு சொல்லணும் doctor.
நிச்சயம் இந்த சரணத்திலேயே அடுத்த எபிசோடில் அப்படியே ட்ராவல் பண்ணுவோம் நம்ம.
Thank you so much.
நிறைய இருக்குது இதில்.
Yes doctor, ஏன்னா இந்த பாடல்லாம் பேசணும்னாக்கா நிச்சயமா ஒரு எபிசோட்ல நம்மளால முடிக்கவே முடியாது.
நாலுலேருந்து அஞ்சு எபிசோட் ஆகும். இந்த பாடலை பூரணமாக நம்ம சொல்லணும்னா நாலுலேருந்து அஞ்சு எபிசோட் ஆகும்.
நிச்சயம் சொல்லிட்டு ஒரு எபிசோட்ல ஸ்பெஷலா ஃபர்ஸ்ட்ல இருந்து பூரணமாவும் நீங்க எங்களுக்காக ஒரு தடவை பாடிடணும் டாக்டர்.
நிச்சயம் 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 நிச்சயம்
Yes doctor, thank you so much doctor. அடுத்த எபிசோட்ல இதே பாட்டோடைய சரணத்தோட சேர்ந்து நம்ம ரெண்டு பேரும் அவங்கள சந்திக்கலாம் டாக்டர்.
நிச்சயம் நிச்சயம்.
அதுவரை நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.